இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: நம்பிக்கைதான் மீட்பை தரும். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 24 முதல் 30 முடிய. அன்பார்ந்தவர்களே, இயேசு தான் வளர்ந்த ஊராகிய நாசரேத்தில் போதிக்கிறார். நாசரேத் ஒரு நகரம். ஏறக்குறைய 20,000 பேர் அங்கே வசித்து வந்தனர். இயேசுவின் போதனை கேட்டு அவருடைய சொந்த மக்கள் இயேசுவிடத்தில் கோபப்படுகிறார்கள். அவருடைய போதனையில் மக்களை கோபப்படுத்துகின்ற அளவுக்கு கூறப்பட்டுள்ள செய்தி என்ன? சீதோனும் சிரியாவும் புற இனத்து பகுதிகள். இயேசு பிற இனத்தவரை உயர்த்தி பேசும்போதுதான் மக்களுக்கு பிடிக்கவில்லை. ஏனெனில் யூதர்கள் தாங்கள்தான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், கடவுள் பார்வையில் தாங்கள்தான் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து வந்தனர். எனவே யூத அல்லாத மற்றவர்களை அவர்கள் இழிவாக கருதினர். அவரை வெளியே துரத்தி மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட முயன்றனர். இயேசு அங்கிருந்து போய்விடுகிறார். இயேசு எதற்காக பிற இனத்தவரை உயர்த்தி பேச வேண்டும்? எதற்காக அதை யூதர்கள் மத்தியில் சொல்ல வேண்டும்? இயேசு சாரிபாத்தில் வாழ்ந்த கைம்பெண்ணையும் நாமானையும் உதாரணமாக சொல்கிறார். இவர்கள் இரண்டு பேருமே பிற இனத்தவர்கள். ஆனால் இரண்டு பேரிடத்திலுள்ள பொதுவான பண்பு அவர்கள் நம்பிக்கை. நம்பிக்கைதான் இரண்டு பேருக்கும் மீட்பை தந்தது. இயேசு சொல்ல வருகிற கருத்து இதுதான். யாராக இருந்தாலும் நம்பிக்கைதான் ஒருவருக்கு மீட்பை தர முடியுமே தவிர கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்கிற தகுதி மட்டும் ஒருவருக்கு மீட்பை பெற்றுத்தர முடியாது. நான் கிறிஸ்தவன், நான் ஓர் அருட் சகோதரி, நான் ஓர் அருட்பணியாளர் என்பதால் நாம் மீட்பை பெற்றுவிட முடியாது. நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்ட நம்பிக்கைக்கு ஏற்ற வாழ்வு வாழ வேண்டும். அப்போதுதான் நாம் மீட்பு பெற முடியும். இறைவாக்கியம் எவருக்கும் தம் சொந்த ஊரில் மதிப்பில்லை. காரணம், முற்சார்பு எண்ணம், ஒருவரது பெற்றோர், குடும்ப பின்னணி, வாழும் சூழல் போன்றவற்றை கொண்டே ஒருவரது ஆளுமையை கணிக்கின்றார்கள். ஒவ்வொரு மனிதரும் அவரவர் மதிப்பீடுகளால், செயல்பாடுகளால் கணிக்கப்பட வேண்டும். இயேசுவின் சொந்த ஊரை சேர்ந்த மக்கள் இந்த தவறை செய்கின்றன. அதுபோல இன்றும் ஒவ்வொரு குடும்பத்திலும் பங்கிலும் தொழிலகத்திலும் இத்தகைய தவறுகள் உள்ளன. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் ஆழமான நம்பிக்கை உள்ளதா? திறந்த மனதோடு நல்ல பண்புகளை நான் ஏற்றுக்கொள்கின்றேனா? பிறரை மட்டந்தட்டும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் ஆழமான நம்பிக்கையில் வாழ்ந்து திறந்த மனதோடு பிறரிடம் உள்ள நல்ல பண்புகளை ஏற்கவும் பிறரை மட்டந்தட்டும் பழக்கம் எங்களிடமிருந்து அகலவும் வரம் தாரும். ஆமேன்.